இட்டு சொற்குடும்பம் அறிவோமா? வாருங்கள். கட்டு.
கட்டு.
பூட்டு.
பூட்டு.
லட்டு.
நட்டு.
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 சுட்டு.
சுட்டு.
புட்டு.
புட்டு.
பொட்டு.
பொட்டு.
மொட்டு.
மொட்டு.
வெட்டு.
வெட்டு.
சீட்டு.
சீட்டு.
மூட்டு.
மூட்டு.
கூட்டு.
கூட்டு.
சொட்டு.
சொட்டு.
துட்டு.
துட்டு.
பட்டு.
பட்டு.
காட்டு.
காட்டு.
பாட்டு.
பாட்டு.
மாட்டு.
மாட்டு.
கிட்டு.
கிட்டு.
சிட்டு.
சிட்டு.
திட்டு.
திட்டு.
ட்டு.
விட்டு.
விட்டு.
ட்டு.
நீட்டு.
நீட்டு.
மீட்டு.
மீட்டு.
குட்டு.
குட்டு.
சுட்டு.
சுட்டு.
முட்டு.
முட்டு.
மீண்டும் ஒரு முறை கூறுவோமா? கட்டு, துட்டு, தட்டு, பட்டு, காட்டு, பாட்டு, மாட்டு, கிட்டு, சிட்டு, திட்டு, பிட்டு, விட்டு, நீட்டு, மீட்டு, குட்டு, சுட்டு, முட்டு, மொட்டு, சொட்டு, கொட்டு, பூட்டு, கூட்டு, சீட்டு, லட்டு, புட்டு. Thank you for watching. For more video subscribe to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.